Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இது ஜோதிட வகுப்பு பகுதி பதினெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தாரைகளை பற்றி பார்த்துட்டு வரோம். தாரை அப்படின்னா நட்சத்திரங்கள். நட்சத்திரங்கள் தான் பார்த்தீங்கன்னா தாரைகள் நம்ம சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போது நான் நேற்று இதுக்கு முந்தைய வகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திர தாரை அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா தாரைகளை வந்து ஜென்ம தாரைன்னு பார்த்தோம். ஜென்ம தாரைனா நாம் பிறந்த நட்சத்திரம் தான் ஜென்ம தாரை. சரிங்க. இப்போ வந்து இப்போது நாம் பிறந்த நட்சத்திரத்திற்கு இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் பார்த்தீங்கன்னா சம்பத்து தாரை. சம்பத்துன்னா வந்து செல்வம், சகல செல்வங்களையும் கொடுக்கக்கூடியது இந்த சம்பத்து தாரை. ஓகேங்க. அந்த சம்பத்து தாரையில் என்னென்ன பண்ணலாங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இதற்கு அடுத்ததாக மூன்றாவது நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு மூன்றாவதான நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா? அந்த நட்சத்திர நாள் தான் பார்த்தீங்கன்னா விபத்து தாரைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சில பேர் வந்து அதாவது ஒரு பயணங்கள் போவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணங்கள்லாம் போவாங்க. நான் ஆன்மீக பயணங்கள்லாம் போனாங்க, போயிட்டு திரும்பி வர இடத்துல வந்து ஒரு ஆக்சிடென்ட்லாம் நடந்துட்டுலாம் சொல்லி ரொம்ப பேர் கேள்விப்பட்டிருப்போம். சரிங்களா? இப்போ இதேமாரி வந்து எதனால் அப்படி நடந்தது? சாமியை கும்பிட்றதா நான் போனேன் நான். அப்போ சாமியை கும்பிட்றது போகிறப்ப கூட வந்து எனக்கு இதேமாரி நடக்கணுமா அப்படின்னா, நம்முடைய நட்சத்திரத்திற்கு விபத்தை தரக்கூடிய அந்த விபத்து தாரை நாளில் அதனுடைய பவர்ஃபுல்லான நேரத்தில் தான் உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடங்கி இருப்பீர்கள். ஓகேங்களா? நட்சத்திரங்கள், இயற்கைகள், இது எல்லாமே இந்த நேரத்தில் செய்யக்கூடிய, இந்த க்ஷணத்தில் செய்யக்கூடிய, இது மாதிரியான ஒரு நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய அந்த நிகழ்வுகளுக்கு அந்த நேரத்திற்கு தகுந்தாற்போல் பலனை கொடுப்பது தான் இந்த இயற்கையினுடைய சக்தி வந்து அதுதாங்க. ஓகேங்களா? இயற்கையே வந்து அதுதான். நல்ல டயத்தில் வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா, கரெக்டான டயத்தில் செஞ்சோம்னா அது வந்து அது வெற்றியாக மாறும். சரிங்களா? சரியில்லாத நேரத்தில் வந்து நம்ம செய்யும்போது என்ன ஆகும்? தோல்வி தான். இதை வந்து இதை ரொம்ப ஈஸியாக வந்து நீ உங்களுக்கு புரியும். மகாபாரதத்தில் எந்த நேரத்தில் வந்து போரை ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு யாருக்கிட்டங்க? சகாதேவன்ட்ட வந்து சாஸ்திரங்கள் முற்றுமறிந்த சகாதேவன்ட்ட வந்து கேட்குறாங்க. அவர் கரெக்டான ஒரு நாளை குறித்து கொடுக்குறாரு. அந்த நாளை மாற்றுவதற்காக கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு? அமாவாசை நாளையே வந்து மாற்றுறார். ஓகேங்களா? அப்போது இந்த நாட்களுக்கு முன்னாடியே வந்து அந்த களபலி கொடுத்ததுனால அவங்களுடைய பலம் எல்லாமே குறைஞ்சிருது. எல்லாமே தவறு தவறாக முடிந்து அவ்வளவு பெரிய சேனைகள் எல்லாமே வச்சிருந்த அந்த துரியோதனுடைய மிகப்பெரிய சாம்ராஜ்யம் அழிவை நோக்கி சென்றது. ஓகேங்களா? இப்போ புரியுதுங்களா? ஒரு நேரத்தில் வந்து எந்த நேரம், எந்த நாள், எந்த டைமிங்கில் வந்து நம்ம விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். சரிங்களா? ஒரு பயணம் போகிறோம். அந்த பயணம் வந்து எதுக்குங்க? ஒரு சந்தோஷமான சுற்றுலா பயணம் வந்து போகிறோம். அப்படி போகிறப்போ அது கிளம்புற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதில் தலைவராக இருக்கக்கூடியவர், இப்போ இப்போ ஃபேமிலி வந்து எல்லோரும் கூப்பிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடும்ப தலைவர், அந்த குடும்ப தலைவருக்கு அன்று விபத்து தாய் நாள்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அது மாதிரி அதே குடும்பத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் ஒரு பத்து பேர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபேமிலியில் பத்து பேர் போகிறப்போ அந்த பத்து பேரில் வந்து ஒரு ஏழு பேருக்கு வந்து மூன்றாவது நட்சத்திரம் விபத்து தாரை, இல்லைன்னா வந்து சில சஞ்சங்கள் ஏற்படக்கூடிய அடுத்தடுத்த விஷயங்களை சொல்கிறேன், இதெல்லாம் தாரைகள் எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்குதான் அந்த வாகனமே விபத்தில் சிக்கிக்கொள்கின்றது. ஓகேவா? யாராவது ஒருத்தருக்கு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா மற்றவர்களுடைய நல்ல ஒரு ஒரு சம்பத்து தாரை வந்துடும், அப்புறம் வந்து சேமத்தாரை வந்துடும், இதை மாதிரி அதாவது மைத்திரத்தாரை, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே சேரும்போது அந்த தாரையுடைய பலம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிடுது. அப்போ விபத்து வந்து எப்படி நடக்கும்? விபத்து நடக்கும். எப்படி நடக்கும்? எல்லாருக்கும் விபத்து நடக்காது. இவர் எங்கேயாவது வந்து ஒரு இடத்துல காரை நிப்பாட்டி அந்த இடத்துல வந்து லஞ்சு சாப்பிட்றதுக்கு போவாங்க. அப்படி ஹோட்டலுக்குள்ளே போகிறப்போ வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவார். போகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே வழுக்கி விழுந்து கால்லேயோ கையிலேயோ அடிபடும். விபத்து என்பது அவருக்கு கட்டாயமாக நடக்கும் விபத்து தாரையில் ஏற்படும் போது. இப்போ நமக்கு உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போது இந்த விபத்து தாரை நாளில் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா இதுக்கு தாங்க நம்ம வந்து நம்முடைய திருமண நாள், நம்ம முக்கியமான நாட்கள் வச்சுக்கோங்க, முக்கியமான சிறப்பான நாட்கள் வச்சுக்கோங்களேன். ஒரு தாலி மாத்திரத்துக்குன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அது அது மட்டும் இல்லைங்க, ஒரு சீமந்தம், சீமந்தம் அதாவது வளகாப்பு, வளகாப்பு நடத்துகிறோம், வீ இல்லைன்னா வீடு கிரக பிரவேசம் பண்ணுறோம், குழந்தைய வந்து முத முத ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்குறோம். இது மாதிரியான சுப நிகழ்வுகள் இருக்கு இல்லைங்களா? யாருக்கு பண்ணுறோமோ அவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம், அதாவது சாதகத்தாரை வந்து செலக்ட் பண்ணி அந்த நாட்களில் பண்ணும்போது மிக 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 சிறப்பு. நீங்கள் பார்த்தா நீங்கள் விபத்து தாரையிலேயோ இல்லை அப்படின்னா வந்து பிரித்திக்கு தாரையிலேயோ இல்லை அப்படின்னா சமூக பகை ஏற்படக்கூடிய தாரை, அதாவது நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. அதுமாரி நட்சத்திரங்களில் அதாவது இது என்னன்னா வந்து பொதுவானது கிடையாதுங்க, ஒவ்வொருத்தவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கும் இது வந்து பொருந்தும், சரிங்களா? அப்போது அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம செலக்ட் பண்ணி நம்ம இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும். அப்போது நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு மூன்றாவது நட்சத்திரம் என்ன? விபத்து தாரை அப்படி சொல்லி வந்துடுது. அப்போது அந்த நாட்களில் நாம் முக்கியமான பயணங்கள், முக்கியமான விஷயங்கள், குழந்தைகளுக்கு படிப்பு, ஒரு சீமந்தம், ஒரு மேரேஜ், இதை மேலே தான் நம்ம பண்ணணும். என்ன ஆகும்? அப்போ மேரேஜ் வந்து முடிச்சுட்டு வர்றாங்க, முடிச்சுட்டு வர்ற வழியிலேயே வந்து மறுவீடு போனாங்க, போகிற வழியிலேயே வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டு அப்படின்னா நீங்கள் அந்த அவங்களுடைய நட்சத்திரத்தை எடுத்து பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா விபத்து தாரை அன்னைக்கு தான் வந்து அன்று இருக்கும், சரிங்களா? அப்போ என்ன ஆகும்? அந்த விபத்து தாரை வந்து அந்த க அந்த புதுமண தம்பதிகளுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேனில் வந்து ஒரு ட்ராவல் பண்ணுறாங்க, ட்ராவல் பண்ணுறப்போ ஒரு ஏழு எட்டு பேர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து பேர் பண்ணுறாங்க. அதில் நாலஞ்சு பேருக்கு வந்து அன்று விபத்து தாரையாக இருக்குது அப்படின்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் கூட சரிதான், இந்த தம்பதிகள் பிழைத்து கொள்வார்கள். இவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரவே வராது. கார் போய் மோதினா கூட சரிதான், ரொம்ப அழகாக தப்பிச்சிருப்பாங்க இவங்கெல்லாம், இவங்க ரெண்டு பேருமே. எதனாலன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்காவது தாரையாக இருக்கக்கூடிய சேமதாரை நடந்து கொண்டிருக்கும் அன்று அந்த புதுமண தம்பதிகளுக்கு சேமத்தாரை, ஓகேங்களா? நம்முடைய நட்சத்திரத்திற்கு நான்காவது தாரை தான் இதை பிறகு சேமத்தாரை, அதாவது நான்காவது நட்சத்திரம். இப்போ அஸ்வினி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் என்ன? சம்பத்து தாரை. மூன்றாவது நட்சத்திரம் விபத்து தாரை. நான்காவது நட்சத்திரம் அது என்னது? சேமத்தாரை. அப்போ சேமமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துறோம் இல்லையா? சேமங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படின்ட்டு நம்மை வாழ்த்தக்கூடியதுதான் நம்முடைய நட்சத்திரத்திற்கு நான்காவது நட்சத்திர நாள். அப்போது இந்த சேமத்தாரை என்று சொல்லக்கூடிய இந்த நட்சத்திர நாளில் வந்து நம்ம என்னென்ன பண்ணலாம்? அப்போது குழந்தைங்களை படிப்பில் சேர்க்கலாம். அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு, குழந்தையுடைய நட்சத்திரத்துக்கு வந்து எந்த டைமில் படிப்பில் சேர்க்கலாம்? சேமத்தாரை உள்ள நாள் படிப்பில் சேர்க்கலாம். ஒருத்தவங்களுக்கு வந்து அதாவது முத முத நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முத முத வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, முத முத வந்து ஒரு மருந்து சாப்பிட போகிறீங்க. இந்த சேமத்தாரை உள்ள நாளில் நீங்கள் வந்து நீங்கள் கரெக்டாக செலக்ட் செஞ்சு சேமத்தாரை உள்ள நாளில் நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூடிய விரைவில் குணமடைவீர்கள். அது எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் சரிதாங்க. ஓகேங்களா? இந்த சேமத்தாரை உள்ள நாளில் நீங்கள் வந்து நீங்கள் மருந்து எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மருந்து சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக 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 சிறப்பு. பெரிய லெவலில் நம்முடைய உடல் நலன் வந்து வேறு லெவலில் வந்து முன்னேறும். வியாதிகளுடைய அளவுகள் வந்து குறையும். சில பேர் பாருங்கள், ரொம்ப டேப்லெட் எல்லாம் சாப்பிட்றேன், அது பண்ணுறேன், ஃபுட்டு கண்ட்ரோல் பண்ணுறேன், இது பண்ணுறேன் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வியாதிகளுடைய இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன்ப்பா, நானும் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு டீ சாப்பிட்றேன், ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு டீ தான் சாப்பிட்றேன். அந்த ரெண்டு டீ கூட வந்து துளி கூட சக்கரை போடாமல் சாப்பிட்றேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நான் கிழங்கு வகைகள் தொடுறதே கிடையாது. இது இதுமாதிரி வந்து தானிய வகைகள், உணவு வகைகள் தான் நான் எடுத்துக்கிறேன். இருந்தாலுமே எனக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னா அவங்க வந்து முதல் முதலாவதாக மருத்துவம் செய்ய ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா எந்த நேரத்தில் ஆரம்பிச்சிருப்பாங்க? விபத்து தாரையிலையோ இல்லை அப்படின்னா ஜென்ம தாரையில் ஆரம்பிச்சிருப்பாங்க, இல்லைன்னா பிரித்திக்கு தாரையில் அந்த வைத்தியத்தை போய் பண்ணியிருப்பாங்க. அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா முத முத டேப்லெட்டே சாப்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. முதலாவதாக, இதில் முக்கியமான விஷயம் தாங்க, முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையில் முதன் முதலாக செய்யக்கூடிய விஷயம், குழந்தைய ஸ்கூலில் சேர்க்க போகிறோம். அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையில் முதலாவதாக முதன் முதலாக அந்த பள்ளிக்கு செல்கின்றான் அந்த குழந்தை, அவனுடைய வாழ்க்கையில் முதலாவது. ஓகேங்களா? ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு திருமணம் திருமணம்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுடைய வாழ்க்கையில் முதலாவதாக வரக்கூடியது அந்த அற்புதமான ஒரு திருமண நிகழ்வு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு கிரக பிரவேசம் பண்ணுறோம். அந்த வீடு கிரக பிரவேசம் பண்ணும்போது வந்து எப்படி இருக்கணும்? நம்முடைய வாழ்க்கையில் முதலாவதாக நாம் செய்யக்கூடியது வந்து அதுதான். சரிங்களா? நம்ம மனசுக்கு மன சந்தோஷமாக வந்து ஒரு வீடு ஒன்று கட்டுறோம், வீடு கட்டி அதுக்கு கிரகப்பிரவேசம் போகிறோம். அது கிரகப்பிரவேசம் போன நாளில் நம்முடைய நட்சத்திரத்திற்கு தாராபலம் இல்லாத நாளில் சென்றால் அந்த தாராபலம் இல்லாத நட்சத்திரம் வந்து எதுவோ அது என்ன தரணுமோ, என்ன பலனை வழங்க வேண்டுமோ அந்த பலனை மிக மிக அழகாக வழங்கிவிடும். அப்போ என்ன, முத முத வந்து ஒரு வீடு கிரகப்பிரவேசம் போகிறாங்க. போகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விபத்து தாரையில் போய் வந்து உள்ளே போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? அந்த வீட்டில் வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டே இருக்கும்.
சரிங்களா? அது மாதிரி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜென்மதாரையில் வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணிட்டோங்க. சரிங்களா? எனக்கு தெரியல, நாங்கள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா ஜென்மதாரையில் மன நிம்மதி இருக்கவே இருக்காது அந்த வீட்டுக்குள்ளே. சரிங்களா? வெளியில் சுற்றுறப்ப வந்து ஜாலியாக இருந்துகிட்டு இருப்போம். வீட்டுக்குள்ளே வந்தப்பறம் பார்த்தீங்கன்னா பல விதமான பிடுங்கல்கள், பலவிதமான தொல்லைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இரண்டாவது நட்சத்திரமான சம்பத்து தாரையில் வந்து நீங்கள் உங்களுடைய வீடை கிரகப்பிரவேசம் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், மிக மிக அற்புதம், மிக மிக சிறப்பு. ஓகேங்களா? வருமானத்தில் பெரிய லெவலில் வந்துட்டு இருக்கும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் லாபங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு உங்களுக்கு வந்து தொழிலை வேறு லெவலில் மாறிட்டு மாறி போயிட்டே இருக்குங்க. சரிங்க. இப்போ வந்து இப்போ சேமத்தாரை பார்த்தோம். சேமத்தாரையிலேருந்து என்னென்ன பண்ணோம்? முதலாவதாக இந்த அதாவது கல்வியில் அதாவது ஸ்கூலில் போய் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம மருந்துகள் உண்ணு உண்பதை எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மருந்துகள் உண்பதை சேமத்தாரை நாளில் செய்து கொள்ள வேண்டும். அது மாதிரி முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே இருக்குது இல்லைங்களா. ஒரு ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு ஃப்ரெண்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது கூட இந்த சேமத்தாரை உள்ள நாளில் போய் நம்ம மீட் பண்ணலாம். மிக மிக சேமமாக இருக்கும். சேமமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருங்க அப்படி சொல்லி வாழ்த்துறது தானே. அந்த அளவுக்கு வந்து மிக மிக ஆனந்தமாக நம்முடைய நட்பு வந்து அதுக்கப்புறம் வேறு லெவலில் தொடரும். இதே வந்து நீங்கள் போய் நீங்கள் விபத்து தாரை என்னைக்கு போய் நீங்கள் சந்திச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறோம், பல வருடங்களுக்கு பிறகு முதன் முதலாவதாக இன்று தான் சந்தித்துக் கொள்கிறோம். நாங்கள் பால்ய வயசில் சின்ன வயசில் வந்து டென்த்து படித்தோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மீடியாக்கள் மூலமாக வந்து நாங்கள் ஒன்று சேர்ந்தோம். நாங்கள் போய் நாங்கள் நாங்கள் போய் பார்த்து பேசினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய ரெண்டு பேருக்குள்ளே வந்து நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தா வந்து அவன் ஒன்று பேச நான் ஒன்று பேச ஒரு பிரச்சனையாக ஆரம்பிச்சிட்டேன் அந்த இடத்துல. நீங்கள் போய் பார்த்தது அந்த விபத்து தாரை அன்று தான் போய் சந்தித்திருப்பீர்கள் உங்களுடைய பழைய நண்பரை. அப்போ நம்ம என்ன பண்ணோம், சேமத்தாரை உள்ள நாளை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களை உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன தேவை எல்லாத்தையும் வந்து அவர் அழகாக செஞ்சு கொடுப்பாரு. அவருடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு என்னென்ன பண்ணுமோ நீங்கள் அழகாக செஞ்சிருவீங்க. இதுவரைக்கும் இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்கு வாய்ப்பளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஒளிப்பதிவாளர் ஸ்வீட்டி அவர்களுக்கு மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக தொகுத்தளிக்கும் எடிட்டர் காட்சன் அவர்களுக்கு மிக மிக நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.